புரிஞ்சுக்கிட்டேன்னா தெரிஞ்சுக்கிட்டதை விட அதிகம். தெரிந்து கொண்டது மறந்து போகிறதுக்கு வாய்ப்புண்டு, நினைவிலிருந்து தப்பி போகிறதுக்கு வாய்ப்புண்டு. புரிந்து கொண்ட விஷயங்கள் தப்பி போக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா புரிஞ்சிக்கிறதுன்றது டீப் லெவல் அனாலிசை பண்ணி தெரிஞ்சுக்கிறது. இப்போ அன்றாட வாழ்க்கையில் பார்க்கலாம், அவர் என்ன புரிஞ்சிக்கவே இல்லை. 20 வருஷம் குடும்பம் நடத்தினவங்க சொல்கிறாங்க, அவர் என்ன புரிஞ்சிக்கவே இல்லை. அவர் தான் உங்களை புரிஞ்சிக்கல இல்லையா? நீங்கள் அவர் புரிஞ்சிக்கலன்றது நீங்கள் புரிஞ்சிக்கிட்டீங்களாமா அப்படின்னு கேட்டோம்னா, புரிஞ்சு என்ன பண்ணுறது? வாழ்க்கை பண்ணுறோம் இல்லையா? அவர் என்ன புரிஞ்சிக்கலன்னு நீங்கள் புரிஞ்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அங்கே தான் ப்ராப்ளம் வர்றது. அவர் என்ன புரிஞ்சிக்கலன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, புரிஞ்சிக்கல இன்னும் புரிஞ்சிருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் தான் அவர் கூட வாழ்க்கை நடத்த போகிறீங்க, வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கீங்க, வாழ்ந்தாகணும். அப்போ நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? இதுக்கு பேர் தான் மனநலம். எனக்கும் மற்றவங்களுக்கும் உபயோகமான விஷயங்களை நான் செய்யணும். என்ன ஒரு புரிஞ்சிக்கலன்ற பிறகு புரிய வைக்கிறதுக்கு நாம் என்ன முயற்சி எடுத்தோம்? இதுதான் ஆரோக்கியமான செயல். அவர் புரிஞ்சிக்கலன்னு கை கழுவி விட்டுட்டோமா? இல்லையே, வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அவர் என்ன புரிஞ்சிக்கலையேன்னு 20 வருஷமாக வருத்தம், 20 வருஷமாக ஏக்கம், 20 வருஷமாக தாக்கம். அப்போ எவ்வளவு சங்கடம் வாழ்ந்துட்டு இருக்கிறதுல, வாழ்ந்ததுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடுது. என்ன ஒரு புரிஞ்சிக்கலன்னு நீங்கள் முழுசாக புரிஞ்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? புரிஞ்சிக்க வச்சிருக்கணும். அப்போ என்ன சொல்லுவாங்க? புரிஞ்சிக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இதுதான் அர்த்தமுள்ள கேள்வி. நான் அவருக்கு புரிய வைக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கணும்? இப்போ உதாரணத்துக்கு நானே திருப்பி சொல்லுவேன். இப்போ நான் சாதாரண ஒரு நர்ஸிலிருந்து ஸ்கூல் சில்ட்ரன்லேருந்து கிளாஸ் எடுக்கிறேன், பிஹெச்டி லெவலுக்கும் கிளாஸ் எடுக்கிறேன். நான் போய் பிஹெச்டி லெவல் ஸ்கூல் சில்ட்ரன்கிட்ட பேச முடியாது, ஸ்கூல் சில்ட்ரன்கிட்ட பேசுகிறத பிஹெச்டி லெவலில் பேச முடியாது. இதுதான் நான் புரிஞ்சிக்கணும். நான் யாருக்கிட்ட என்ன பேசணும், யாருக்கு எப்படி சொன்னால் புரிய வைக்க முடியும். இப்போ போதைப் பொருளுக்குன்னு கூட்டிகிட்டு வராங்க, இல்லை மனநோயின்னு கூட்டிகிட்டு வராங்க, எப்படி சொன்னால் இவருக்கு புரிய வைக்க முடியும்? அப்படி சொல்கிறதுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
இதில் நீங்கள் வந்து ட்ரெயின்டு பர்சன் கிடையாது. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் என்ன புரிஞ்சிக்க மாட்டேன்றாரு. அப்போ அவருக்கு புரிய வைக்கிறதுக்கு யார் சொன்னால் புரியும், எப்படி சொன்னால் புரியும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஆலோசனை பெற்றிருக்கணும். பெற்றிருந்தால் ரெண்டாவது வருஷத்துலேயே நீங்கள் அவரை புரிய வச்சிருப்பீங்க, அவர் உங்களை புரிஞ்சிருப்பார், வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருந்திருக்கும். 20 வருஷம் கழிச்சு இது என்ன வாழ்க்கைன்னு சொல்ல வேண்டிய அவசியமே வந்திருக்காது. இதுக்கு பேர் தான் புரிந்து கொள்ளுதல். என்ன ஒரு புரிஞ்சிக்கல அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிக்கணும். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இருக்குது. அவருக்கு புரிய வைக்கவே முடியாது, இது ஒரு புரியாத ஜென்மம், இப்படி சொல்றதையும் கேட்டிருக்கிறேன். அவரு தான் புரியாத ஜென்மம்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அப்படியே வருத்தப்படுறீங்க. நீங்கள் புரிஞ்சிக்கல, இன்னமும் அவர் புரிஞ்சிக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. புரிய வைக்க முடியாது, இவரால் புரிஞ்சிக்கிற சக்தி இல்லைன்னு நினைச்சா வருத்தம் எங்கே வரப்போகுது? அது அன்னையோட முடிஞ்சு போயிருக்கு இல்லையா, இவருக்கு இதெல்லாம் புரியாது. அதாவது தெரிஞ்சு வச்சிருக்கிற லெவலில் தான் நாம் இருக்கிறோமே ஒழிய புரிஞ்சிக்கிறது இல்லை. இன்னொன்று எடுத்தீங்கன்னா, புரிஞ்சிக்கிறது அப்படின்றது மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போறீங்கன்னு வச்சுக்கிங்க, ஒரு லெக்சர் கேட்குறீங்க, நல்லா அவர் பேசுறது புரியுது, எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன் ஒரு சினிமாவுக்கு போங்க, படம் பார்த்து முடித்த பிறகு வெளியே வந்து என்ன சொல்கிறீங்க? அப்பா படம் என்னன்னே புரியல, இது கொடுத்த பணம் வேஸ்ட்டுன்னு நினைக்கிறோம், டைம் வேஸ்ட்டுன்னு சொல்கிறோம். நல்லா புரியுது, நல்லா விவரமாக சொல்கிறாங்க. ஒரு லெக்சருக்கு போகிறோம், நல்லா விவரமாக சொல்கிறாரு, புரிகிற மாதிரி பேசுகிறார். ஒரு கிளாஸ் எடுக்கிறோம், நல்லா புரிகிற மாதிரி சொல்கிறார். அதாவது மனிதனுக்கு வந்து தெரிஞ்சிக்கணும் புரிஞ்சிக்கணுன்றது ஒரு அடிப்படை தேடல், அரிச்சு அது. அதுக்கு யாராவது புரிய வச்சிட்டாங்கன்னா அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். யாராவது சில விஷயங்களை புரிஞ்சிக்கிறாங்க அப்படின்னா அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும், அர்த்தம் உள்ளதாக இருக்கும். முதல்ல ஆக்சிடெண்ட்டாக தான் விஷயங்கள் நடக்குது, அதை புரிஞ்சிக்கும் போது அர்த்தம் உள்ளதாக மாறுது. இப்போ பசங்களே அப்படி தான் படிக்கும்போது, நான் ஒரு விஷயம் படிக்கிறேன், எனக்கு தெரிஞ்சுக்கிறேன், மேற்கொண்டும் படிக்கிறேன், புரிஞ்சிக்கிறேன். ஏன் வாத்தியார் மேலே ஆசிரியர் மேலாம் மக்களுக்கு மாணவர்களுக்கு அவ்வளோ மரியாதை? ஏன்னா சில விஷயங்களை புரிய வைக்கிறாங்க. புரிய வைக்கிற வாத்தியார் மேலே தான் மரியாதை இருக்கும். இப்போ கோச்சுன்னு ஒருத்தர் வச்சிருக்கான், என்ன பண்ணுறான்? அவன் புரிய வைக்கிறான். இந்த மாதிரி நம்ம புரிய வச்சோம்னா மிகுந்த சந்தோஷத்துக்குள்ளாகிறோம். எதையாவது புரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னும் ரொம்ப சந்தோஷமாகுது. இப்போ லவ் பண்ணுறவங்களே கேட்டால் என்ன சொல்கிறோம்? நான் நல்லா அவர் என்னை புரிஞ்சு வச்சிருக்கிறாரு. அதாவது புரிஞ்சு வச்சிருக்கிறது புரிஞ்சிக்கிறதுன்றது அவ்வளவு பெரிய விஷயம். அதனால் நாம் வந்து தெரிந்து கொள்ளுதல் மட்டும் இல்லை, அறிந்து வைத்திருத்தல் மட்டும் இல்லை, புரிந்து கொள்ளுதல்ன்றது மிக மிக முக்கியம். எப்படி புரிந்து கொள்ளுதல் வந்து அவ்வளவு சந்தோஷமான விஷயமோ, அதை விட அதை விட பல மடங்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் என்னென்னா புரிய வைத்தல். இப்போ நானே உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு பார்க்குறேன். உங்களுக்கு நல்லா அது புரிஞ்சு போச்சுன்னா எனக்கு அது மிக சந்தோஷமாக இருக்குது. புரிந்து கொள்ளுதல் எவ்வளவு சந்தோஷமோ அதை விட புரிந்து வைத்தல் அல்லது புரிய வைத்தல்ன்றது மிக மிக சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது. இந்த ஆஸ்பெக்டில் நம்ம பார்க்கணும். நம்ம எல்லாத்தையுமே புரிஞ்சிக்க முடியாது, எல்லாத்தையும் புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாத்துக்கும் புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். அதாவது அண்டர்ஸ்டாண்டிங், நான் புரிந்து கொள்ளுதல் அப்படின்றது அண்டர்ஸ்டாண்டிங், தெரிந்து கொள்ளுதுன்றது நோயிங். அதனால் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு புரிய வைக்கணும்னா முதல்ல நான் அதை நல்லா புரிந்து கொண்டுள்ளணும். அப்போ தான் உங்களுக்கு அதை புரிய வைக்க முடியும். நல்லா புரிஞ்சுதா, are able to understand very கிளியர்லின்னு கேட்டால் என்ன அர்த்தம்? எனக்கு அது நல்லா தெரியணும். எனக்கு தெரியும் போது அது மிக சந்தோஷத்தை உண்டு பண்ணும். அதாவது நான் படிக்கணும், முயற்சி பண்ணணும், புரிந்து கொள்ளணும். புரிந்த பிறகு இன்னும் நிறையா புரியும், நிறையா புரிய புரிய நிறையா படிப்பேன். இப்படி தான் இன்ட்ரெஸ்ட், ஆர்வம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு என்ன தேவை தேவையில்லைன்றது. அதனால் புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. எப்போ இவர் அவசியமாக தேவை, இந்த உறவு முறை நமக்கு நிச்சயம் தேவை, பையன் அவசியம், நீங்கள் புரிஞ்சே ஆகணும் பையனுக்கு அப்பா அவசியம், புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இந்த மாதிரி முயற்சி பண்ணிங்கன்னா மனநலம் மிகுந்த ஆரோக்கியமாக இருக்கும், மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். இதுக்கு பேர் தான் மனதை புரிந்து கொள்ளுதல் ஆகும். இப்படி பண்ணிக்கிட்டிங்கன்னா மனதை புரிந்து கொள்ளுதல் மிக மிக லகுவாகும்.